எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்பவும் ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். திரும்ப திரும்ப கேட்பாங்க. இதுக்கு 2 உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே கட் பண்ணும்போதே தண்ணியில் போட்டுருங்க. அப்போ தான் வந்து கலர் மாறாமல் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 4லேருந்து 5 பூண்டு பல்ல இந்த மாதிரி நல்லா நைஸாக தட்டி இடிச்சுக்கிறேன். இதை வந்து நாம் இந்த கடுகு கூட சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு உப்பு வந்து தேவையான அளவு நம்மளோட ருசிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட 3/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக தான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அந்த உப்பு நல்லா சேர்ந்ததுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் கிட்ட நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி மூடி வச்சிங்கன்னா அந்த இதுலேயே நல்லா வெந்துடும். தண்ணி சேர்த்திங்கன்னா அது வேறு டேஸ்ட்டில் வரும். இப்போது எப்போவுமே உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காயெல்லாம் வறுக்கும்போது இந்த மாதிரி தோசை திருப்பியை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது இங்கே பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதுதான் ட்விஸ்ட்டு. இந்த பொடியை நல்லா வறுத்ததுக்கப்புறமா மேலே 1 ஸ்பூன் கிட்ட நான் தூவிக்கிறேன். இது வேறு ஒன்றுமே இல்லைங்க. மல்லி 2 ஸ்பூன், மிளகாய் ஒரு 5-6, மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் வெறும் வாணலியில் வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் போடும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தோசை திருப்பியை வச்சு இந்த மாதிரி உருளைக்கிழங்க கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும், நல்லா கட் ஆகணும் டக்குன்னு. இப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த மாதிரி அள்ளி பார்த்தீங்கன்னா லேசாக இருக்கணும், வெயிட்டாக தெரியக்கூடாது இந்த மாதிரி அள்ளும்போது. அவ்வளோதான், இதுதான் பதம். நல்லா இருக்கா? இது உண்மையிலேயே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வறுக்கும்போது வீடே வாசமாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். என்ன செய்கிறீங்கன்னு எல்லாம் கிச்சனில் வந்து எட்டி பார்க்குற அளவுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைச்சா ருசித்து சாப்பிடலாம்.